kajendrakumar Ponnambalam அவர்கள்
sumanthiran அவர்கள் அடிக்கடி முன்வைத்து வார விடயம்
சரணடைந்தவர்கள் தொடர்பான பல விஷயங்கள் தெரிஞ்சிருந்தும் அவரே இன்னுமே வெளியில கொண்டு இல்லை. நடேசன் மற்றும் புலித்தேவன் அவர்கள் வந்து
காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி விசாரணையின் போது நீங்களும் பொறுப்பு கூறணும். sritharan அவர்கள் கேள்வி கேட்கிறார். அப்ப உங்களுடைய சகோதரர் என்னென்று விடுவிக்கப்பட்டார்? அவருக்கு முடிவெடுக்கக்கூடிய தகுதியோ இல்லை அரச படைகளோடு சேர்ந்து செயற்பட வேண்டிய சட்டங்களோ இல்லை, அவர் அதிகாரமோ இல்லை. அவர் வந்து மூன்றாம் நபராக கேட்கலாம். இப்படி முயற்சி செய்தார் என்பதற்காக நாங்கள் இவர் மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்க இயலாது. தேசிய பரப்பில் இயங்குகின்ற அரசியல்வாதிகள் யாராலும் அழுத்தம் கூட கொடுக்க இயலாது. அழுத்தம் கூட கொடுக்கப்பட்டிருந்தால் காணாமல் ஆக்கப்பட்டிருப்பார். வேணும்
டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் கூட அழுத்தம் கொடுக்க முடியாது, சேர்ந்து செயற்பட்டாரே தவிர
அவர் சேர்ந்திருந்தார். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக
கஜேந்திரகுமாரிடம் விமர்சனம் செய்கிற மாதிரி இருக்கு. ஆனால் மறைமுகமாக sritharan விமர்சனம் செய்யப்பட்டிருக்காரு.
செய்யப்பட்ட.
வணக்கம் மொவின், muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான விடயம் என்னவென்றால்,
முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் மேலே ஒரு விமர்சனத்தை யார் முன் வச்சுக்கிறது?
sumanthiran அவர்கள் அடிக்கடி முன்வைத்து வர விடயம்தான். ஆனால் இது பழைய ஒரு குற்றச்சாட்டு தான். இப்பொழுது மீண்டும் உருவெடுத்திருக்கு என்று சொல்லலாம்.
உருவெடுத்திருக்கு இல்லை, கிட்டத்தட்ட உருவெடுத்திருக்கு தான். அவருடைய உத்தியோகபூர்வ முகவழி புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட காணொளி வந்து பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. யார்? sumanthiran போடுவார்.
sumanthiran அவர்கள்
என்ன போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த kajendrakumar பொன்னம்பலம், அது சாராம்சம் என்னென்னா, kajendrakumar பொன்னம்பலம் வந்து இந்த சரணடைந்தவர்கள் தொடர்பான பல விஷயங்கள் தெரிஞ்சிருந்தும் அவரே இன்னுமே வெளியில் கொண்டு இல்லை என்ற விஷயத்தை அந்த காணொளி தாங்கி நிற்கிது.
அதை பற்றி ஒரு விளக்கமாக சொல்லலாம் நினைக்கிறேன்.
என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு பிரதானமான காரணமே சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது, போர்க்குற்றம் மற்றும் சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்ததுன்ற ஒரு கேள்விதான் இப்போ காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய போராட்டமாக உருவெடுத்திருக்கு.
போர்க்குற்றம்
காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் கேட்கறது வந்து நிதியே இல்லை, அவர்களுக்கான நஷ்ட ஈட்டை இல்லை, தங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது, கொலை செஞ்சிருந்தாலோ இல்லை அவர்கள் இறந்திருந்தாலும் அதையாவது சொல்லுங்கன்னு சொல்லினேன்.
என்ன நடந்தது?
உண்மையிலேயே கொலையும் விட காணாமல் ஆக்கப்பட்டதுன்றது வந்து ஒரு முக்கியமான வழி நிறைந்த விடயம். அப்போ இந்த இவ்வளோ பேரும் இங்கால போராடி கொண்டிருக்க முன்னை நாட்களில் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பில் சொல்கிறார், விடுதலை புலிகள் அமைப்புடைய அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் மற்றும் புலித்தேவன் அவர்கள் வந்து தன்னிட்ட புலித்தேவன் அண்ணா அவர்கள் வந்து தன்னிடம் கேட்டார்கள். அதாவது போர் இறுதிக்கட்டத்தை எற்ற தருணத்தில் வந்து இனி நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்று நாங்கள் வீரமரணம் அடைவோம் அல்லது சரணடைவோம் என்ற பொருளை கேட்டிருந்தார். இது தொடர்பாக அவர்
பசில் அவர்கள் அப்பொழுது பாதுகாப்பு தொடர்பான அதிகாரியாக இருந்தவர்
பசில் ராஜபக்ச அவர்கள்ட்ட கேட்டபோது பசில் ராஜபக்ச அவர்கள் அதற்கு ஒரு சம்மதித்தார் என்ற பொருளை அவர் பேசி சொல்லியிருந்தார் ஊடக சந்திப்பில்.
சம்மதித்தார் என்ற பொருள்பட தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருந்தார். சந்திப்பில்
அதுக்கு பிறகு தான் சம்பந்தன் அவர்கள்ட்ட எடுத்து அவர் ஆன்சர் பண்ணல என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார்.
சொல்லியிருந்தார். ஆனால் சம்மந்தம் ஐயா நான் ஆன்சர் பண்ணி அது கதைச்சிருந்தோம் என்றதையும் சொல்லியிருந்தார்.
கதைச்ச நான் அப்போ அதை பசில் ராஜபக்ச அவர்களோட இது காய்ச்சிருந்தார் என்று யார் kajendrakumar பொன்னம்பலம் தன்னிடம் கூறினார் என்று சம்பந்தன் அவர்கள் சொல்லியிருந்தார்.
அப்போ இதன் அடிப்படையில் அன்றைய காலத்தில் வந்து sritharan அவர்களால் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. அப்போ இவ்வாறான உரையாடல்கள் நீங்கள் மேற்கொண்டு இதுவும் பழைய இவ்வாறான நீங்கள் விசாரணை இவ்வாறான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டிருந்தால் அப்போ காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி விசாரணையின் போது நீங்களும் பொறுப்பு கூறணும் என்று அவர் சொல்லியிருந்தார்.
இதுவும் பழைய காணொலி தானே. என்ன ம்
அப்போ இதற்கு தான் நாங்கள் இப்பொழுது ஒரு சின்ன ஒரு விமர்சன ரீதியிலான ஒரு உரையாடல் செய்ய போகிறோம்.
ரைட். இப்போ இந்த காணொளி வந்து அதில் இன்னொரு முக்கியமான விஷயம்
அப்போ sritharan அவர்கள் அன்று கேட்ட கேள்வி சரியா?
சரியான்ற ஒரு கேள்வி இருக்கிற அதே நேரத்தில் இன்னொரு கேள்வி, இன்னொரு விமர்சனத்தையும் அவர் முன் வச்சவர். என்ன, kajendran அவர்களோட
எது? kajendran அவர்கள், அவருடைய kajendran அவர்களுடைய சகோதரர் வந்து பிடிபட்ட அரச படைகளால் பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார் என்று kajendran அவர்களே பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஆனால் பிற்பட்ட காலங்களில் அவர் விடுவிக்கப்பட்டார்.
கோத்தபாய ராஜபக்ச அவர்களால் காலத்து
அவர்தான் நேரடியாக இந்த சகோதரர் துன்புறுத்தினார் என்ற ரீதியில் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் பிற்பட்ட காலங்களில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அப்போ அதே நேரத்தில் sritharan அவர்கள் கேள்வி கேட்கிறார், அப்போ உங்களுடைய சகோதரர் என்ன விடுவிக்கப்பட்டார்? இவ்வளவு பேர் காணாமலாக்கப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய சகோதரர் மட்டும் என்ன என்று விடுவிக்கப்பட்டார்? அதற்கான நீங்கள் என்ன ஒப்பந்தம் செய்த, நீங்கள் டீல் என்ன அரசியல் செய்த நீங்கள் என்று அவர் கேட்டிருந்தார்.
டீல் அரசியல்
இதுவும் நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம்தான்.
ரைட். இந்த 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 காணொளி தான் இப்போ சமூக ஊடகங்களில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிற காணொளி.
அப்போ இவ்வாறான குற்றச்சாட்டுகள் அவர்கள் kajendrakumar எதுக்கு வருவேன், kajendrakumar அவர்கள் மீது இவ்வாறான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தாலும் அன்று யுத்தத்தில் வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக இலங்கை இருந்தது?
அரச படைகள்.
அரச படைகளுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அப்போ அரச படைகளுடைய பொறுப்பதிகாரிகளோட வந்து kajendrakumar அவர்கள் நேரடியாக கதைத்திருந்தாலும் அவருக்கு முடிவெடுக்கக்கூடிய தகுதியோ இல்லை அரச படைகளோடு சேர்ந்து செயற்பட வேண்டிய சட்டங்களோ இல்லை, அவர் அதிகாரமோ இல்லை.
ம்
அவர் வந்து மூன்றாம் நபராக கேட்கலாம், இப்படி நடக்குது நீங்கள் அவர்களை சரணடைய ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்கலாமே தவிர அவர் அரச படைகளோடு இணைந்திருந்து அவர்கள் சரணடையும் போது பக்கத்தில் நிற்கிறதோ அதெல்லாம் நடக்காத காரியம் தானே.
ம் ம் அப்ப சர்வதேசத்திட்ட இவர் பேசியிருக்கலாமே என்ற ஒரு கேள்வி ஒன்று இருந்தது.
சர்வதேசமே மௌனிச்சு தானே நின்றது. அப்போ இப்போ ஒரு இவருக்கு முயற்சி செய்தார் என்பதற்காக நாங்கள் இவர் மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்க இயலாதானே.
அப்ப சர்வதேசம் மௌனிஜனுடைய அவர் சர்வதேசத்தையும் பேசல.
சர்வதேசம் ஆயுதங்களை வழங்கியது.
ரைட். இப்போ இந்த கதையில் வந்து ஏன் இன்னுமே இந்த சில விஷயங்களை மௌனமாக வச்சிருக்கார், வெளியில விட இல்லை இவர் என்ற கேள்வி இருக்கிறது. ஏன்னா சரணடைந்தவர் சம்பந்தமான விஷயங்கள் வந்து இவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நடேசன் அண்ணா அவர்களும் புலித்தேவன் ஐயா அவர்களும் இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லியிருக்கின்றார்கள் என்ற விடய பொருளை வச்சு சில முக்கிய தளபதிகளோ அல்லது முக்கிய பொறுப்பாளர்கள் என்ற விஷயம் சம்பந்தமாகவோ யார் kajendrakumar பொன்னம்பலம் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் தெரிஞ்சிட்டும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு என்ன அந்த அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிற ஒரு தவறான விஷயம் தானே.
தான் ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறோம் என்ற விடயம் அவர் சொல்லியிருக்கிறார் தானே.
முயற்சி எடுத்திருக்கேன்.
அப்போ சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்றது அவருக்கு தெரிந்திருக்குமா என்ற சந்தேகம்.
இன்னும்
ஏன்னா முழுமையாக அரச படைகளுடையது. ஒரு காலம் ஏன் இது தொடர்பாக அதிகமாக கதைத்திருந்தால் அன்றைய காலத்தில் kajendrakumar அவர்களும் காணாமலாக்கப்பட்டிருக்கலாம். அவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் இலங்கையில் இருந்தது.
ஏதோ ஒரு வகையில் அவர் வெளிப்படுத்தல் என்றதை ஒத்துக்கொள்ள தான் பண்ணுவேன்.
ஒத்துக்கொள்ள தான் வேண்டும். அது வந்து பயங்கரவாத தடை சட்டம் தான் அதுக்கு காரணமா என்றது கூட நாங்கள் யோசிக்கணும்.
ரைட். இது kajendrakumar பொன்னம்பலம் மேல
இவர் வந்து ஒரு வேண்டுகோளத்தை எடுக்கலாம், அழுத்தம் கூட கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்றைய தமிழ் அரசியல்வாதிகள் யாருமே இல்லை. டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களை தவிர்த்து தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற அரசியல்வாதிகள் யாராலும் அழுத்தம் கூட கொடுக்கல. அழுத்தம் கூட கொடுக்கப்பட்டிருந்தாலும் காணாமல் ஆக்கப்பட்டிருப்பார்கள். அது வந்து ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும்.
டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் கூட அழுத்தம் கொடுக்க முடியாது, சேர்ந்து செயற்பட்டாரே தவிர அழுத்தம் கொடுக்க முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு தான் எல்லாரும்.
அவர் சேர்ந்திருந்தார், அது ஓகே, அது வேற. சும்மா அந்த ஐடியாக்கள் கொடுத்துருக்கலாம்.
சரி, இது இப்படி இருக்கே. இன்னொரு முக்கியமான
அப்போ இவ்வாறான சூழ்நிலையில் நாங்கள் வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார் என்பதற்காகவே அவர் மீது பழியப்படுவது சரியா என்ற கேள்வியும் எழுகிறது.
அந்த கண்ணோட்டத்திலே நாங்கள் பார்க்கலாம். அடுத்து இன்னொரு வகையில் ஏன் இப்போ sumanthiran அவர்கள் இந்த காணொலியை பதிவு செஞ்சார்?
அதாவது இன்னொரு பக்கத்தால் ஏற்கனவே இப்போ sritharan அவர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணாக கதைத்து வருகிறார் என்று வந்து சமூக ஊடகங்களில் வந்து அதிகமாக பேசப்படுகிற பொருள்.
ம் ம் இல்லை, இதில்
அப்போ இதன் அடிப்படையில் இது தொடர்பாகவும் sritharan அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக கதைக்கிறார் என்றதை வந்து வெளிக்காட்டுவதற்காக தான் பகிரப்பட்டதா என்றதை கூட நாங்கள்
ரைட், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இதில் நேரடியாக பார்க்க kajendrakumar விமர்சனம் செய்கிற மாதிரி இருக்குது, ஆனால் மறைமுகமாக sritharan விமர்சனம் செய்யப்பட்டிருக்காரு.
செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு ரீதியில் பார்க்கும்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த ஐக்கிய ராட்சி என்ற விடயத்தை வந்து sumanthiran அணியினர் சொல்லியிருக்க அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாடுலாம் யார் இருக்கிறாருன்னா sritharan.
ம்
sumanthiran அவர்கள் ஏக்கராட்சி விஷயத்தை சொல்லியிருக்க sritharan அதுக்கு எதிரான நிலைப்பாடில் kajendrakumar பொன்னம்பலமுடைய அந்த நிலைப்பாடு தான் இருக்கிறார். சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை என்ற ஒரு விஷயத்தை தான் அவர் பிடிச்சு, அவர் அந்த விடயத்தில் அவர் ஆதரவாக இருக்கிறார்.
ம்
யார்?
ம்
sritharan அவர்கள். அப்போ முந்தைய காலகட்டங்களில் இது தொடர்பாக kajendrakumar பொன்னம்பலம் அவர்களோடையும் இது நடந்திருந்தது. சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் போன்றோர் வந்து கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தார்.
மேற்கொண்டிருந்தார்கள்.
அதுன்ற வெளிப்பாடு தான் தமிழரசு கட்சியினுடைய அதிருப்தி காரணமாக பலர் பிரிஞ்சு போனதும் கூட.
ம்
அது ஒரு ஆரம்ப கட்ட படிநிலை என்று சொல்லலாம். நாங்கள் என்னது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புலேருந்து திருப்பி கடைசி இறுதியாக பிரிஞ்சு போனார்கள்.
பிரிந்து போனது.
அந்த அடிப்படையில் வந்து ஒன்று தேர்தல் அரசியல், மற்றது இந்த விஷயங்களிலையும் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டில் இல்லை என்று.
ம்
அப்போ ஆக இப்போ நாங்கள் பார்க்க ஒரு கட்டத்தில் sritharan kajendrakumar பொன்னம்பலம் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிறார். ஆனால் முன்னே காலகட்டங்களிலே ஒரு ஆதரவு நிலைப்பாடு அப்படி என்றால் அதை sritharan மேலேயும் ஒரு விமர்சனம்.
அவர் பேசிய விடயங்களை போட்டு காட்டுறார்கள். அப்போ இது வந்து ஒரு குழப்ப நிலையை உருவாக்கலாம் என்று
இப்போ
இப்போ வந்து பார்த்தாலும் இப்போ என்னன்னு சொல்கிறது, நல்லாட்சி காலம் இருக்குத்தானே. நல்லாட்சி காலத்தில் ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. என்ன திட்டம் சொல்லுங்க பாப்போம்?
ஆயிரம் பிகாரை திட்டம்
1000 விகார திட்டங்கள். அப்போ நல்லாட்சிக்கு ஆதரவு தெரிவித்தது யார்?
எங்கள்கிட்ட தமிழரசு கட்சி.
தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் கொஞ்சம் பேர் இருக்கு.
ம் ம்
அப்போ இன்று அந்த விகாரைகளுக்கு எதிரான வடக்கில் அமைக்கப்பட்ட விகாரையோ வடக்கோ கிழக்கோ அமைக்கப்பட்ட விகாரைகளுக்கு எதிராக கேஸ் கொடுப்பவர்கள் யார்?
ம்
அதிகமாக சட்ட ரீதியாக அனுபவர்கள் முக்கியமான லோயர்ஸ் தமிழ் தேசிய பரப்பில்.
சட்ட ரீதியான தமிழ் தேசிய பரப்பில். ம் ம்
அப்போ அன்று மைத்ரி தலைமையிலான நல்லாட்சிக்கு ஆதரவு கொடுக்கப்பட்டு இன்று கேஸ் போடுறாங்க.
ம் ம்
அப்போ இதன் அர்த்தம் என்ன விளங்கில்லை எங்களுக்கு. எங்களை ஒரு குழப்பமாக தானே இருக்கு.
ம் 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 அப்படின்னா
நீங்களே ஆதரவு கொடுப்பீங்க. அப்போ அவர்கள் வரவு செலவு திட்டத்தில் கூட கொண்டு வந்திருந்தார்கள் அந்த 1000 விகாரையை அமைக்கிற திட்டம் வரவு செலவு திட்டத்தில் கொண்டு வரப்பட்டது.
ம் வரவு செலவு திட்டத்துக்கு அப்போ வரவு செலவு திட்டத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு.
அப்போ வாயை மூடிக்கொண்டு இருந்துட்டு இப்போ விகாரைக்கு எதிரான சட்ட ரீதியான விகாரைக்கோ அல்லது காணி நடவடிக்கைகளுக்கு, காணி ஆக்கிரமிப்புக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் ஈடுபடுவது நோக்கம் என்ன?
ம் ம். அப்போ அதுவும் அப்போ ஏதோ அரசியல் ரீதியான ஒரு நிலைப்பாடு தான் இப்போ இருக்கு.
இதுவும் வந்து அரசியல். அன்றைய காலத்திலே லக்லஸ்தமானந்த அவர்கள் கூட குற்றம் சாட்டியிருந்தார்கள், இவர்கள் வந்து அந்த 2 கோடி ரூபா லஞ்சம் பெற்று தான் வாய மூடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று.
ம் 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 ம். அடுத்து வந்து உண்மையிலேயே இந்த மைத்ரிபால சிறிசேன அவர்கள் குழப்பாம தொடர்ந்துமே இந்த நல்லாட்சி இணைந்து இது நடந்திருக்குமா?
நல்லாட்சி நல்லாட்சி என்று சொல்றீங்க, அந்த நல்லாட்சி காலத்துல இந்த 1000 விகார திட்டம் வந்தது, அது நல்லாட்சி என்று என்னடா சொல்றீங்க?
அதான் இப்போ இல்லை, அந்த பேசு பொருளை சொல்கிறேன். அவர்கள் நல்லாட்சி
முழு ஊழல்வாதிகளும் அமைச்சராக இருந்த காலம் அது நல்லாட்சி காலம்.
நல்லாட்சி காலம். ஜனாதிபதியோ ஒரு ஊழல்வாதியாக இருந்த காலம். அவரோட மேலே இல்லை ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு தானே.
குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது.
அப்போ இப்படி
அப்ப இப்ப இருக்கிற அரசாங்கத்தை பார்த்து நீங்க நல்லாட்சின்னு சொல்லியிருந்தாலும் ஒரு ஒரு செம்பண்டு வரும், அப்படி இல்லை.
ஜேவிபிக்குரிய செம்பு
ஒரு அளவுக்கு கடந்த காலங்களில் ஒப்பிடும்போது ஒரு அளவுக்கு அது புதிய தலைமுறைகள் ஆட்சி செய்யுது என்ற ரீதியில வந்து நாங்கள் கொஞ்சம் பரவாயில்ல.
ஓரளவுக்கு. புதிய தலைமுறை, Puthuyugam, Sun TV, Vijay TV, K TV. சரி, ஓகே, அதை விட்டுட்டு அப்போ அதை விட்டுட்டு இப்போ நாங்கள் என்ன விஷயத்தை சொல்ல வரோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1000 விகாரை திட்டம் சம்பந்தமாக இவர்கள் ஒப்புதல் அளிக்கின்றார்கள்.
காப்பிரைட்ஸ் அடிக்குமா இதை பேரை யூஸ் பண்ணதுக்கு?
இப்போ நான் சொல்கிறேன்னா, இந்த நல்லாட்சி தொடர்ந்துமே இருந்தால் மைத்ரிபால சிறிசேன இந்த குளறுபடிகள் செய்யாமல் அப்போ அந்த 1000 விகாரை திட்டத்தையோ அல்லது அரசாங்கத்துக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடுதான் தொடர்ந்துமே இவர்கள் இருந்திருப்பார்கள் என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கா இல்லையா?
அதனால் 2000 விகாரம் வந்திருக்கு. அப்போ நாங்கள் ஏனப்பா இப்போ மஹிந்த ராஜபக்ச அவர்கள் யுத்தம் முடிஞ்ச அப்புறம் election இல் election கட்டவர் தானே.
ம் ம் ம்
மஹிந்த ராஜபக்ச ஒரு பெரிய ஒரு இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றம் செய்தார் என்ற ஒரு இது முன்வைக்கப்படுது.
ம் ம்.
அவற்றை தலைமையில அவற்றை உத்தரவை நடைமுறைப்படுத்தியவர் யார்?
சுமன் சரத் பொன்சேகா.
சரத் பொன்சேகா. அப்போ அவர்களுக்கு மஹிந்த ராஜபக்ச ஓட்டு போடாங்க, சரத் பொன்சேகாவுக்கு ஆதரவு செய்யுங்க கொண்டு தேசிய பரப்பில் சொன்னவர்கள் யார்?
ஆ
எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள்.
ம் ம் ம்.
அப்போ இதில் இது என்ன எங்களுக்கு விளங்குதுண்டா, அப்போ உங்களுடைய அரசியல் காயநகர்களுக்காகத்தான் தமிழ் மக்கள் இதுவரை காலம் என்ன பயன்படுத்தப்பட்டிருக்கார்கள்.
பயன்படுத்தப்பட்டிருக்காங்க.
இதன் அடிப்படையில் தான் இன்றைய காலத்தில் நீங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறீங்க.
ஓ, நிராகரிக்க.
நிராகரிக்கப்பட்ட பிறகு நீங்கள் இன்றைக்கு திரும்ப வந்து பழைய சங்கதியை பாட விடுறீங்க.
ம். பெரும்பாலுமே இந்த தமிழ் மக்களுக்கு வந்து இந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிற நிலைப்பாடே இல்லை. ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் அதற்கு எதிரான ஒரு விஷயம் வந்ததுக்கு காரணமே இந்த தமிழ் கட்சிகள் மேலே இந்த அதிருப்தி தான்.
காரணம் உங்களுடைய அது திருப்தி.
அப்போ இப்படியாக ஒரு பெரிய அதிருப்தி நிலைப்பாடுல தான் எங்கே கொண்டு வந்து நிப்பாடு, இப்போ எங்கே கொண்டு வந்து நிப்பாடு பார்த்தியா?
அப்போ இனி வரும் காலத்திலேயாவது ஒற்றுமையாக இருங்கள். தமிழ் தேசிய பரப்பில் ஒழுங்காக இயங்குகின்ற கட்சிகளும் உறுப்பினர்களும் ஒன்று இணைந்து செயற்படுங்கள்.
ஒன்றிணைந்து செயற்படுங்கள் என்ற விடயத்தை சொல்லணும். என்ன?
இதன் அடிப்படையில் வந்து இன்று நாங்கள் kajendrakumar அவருடைய அணியும் மற்ற வேறு அணிகளும் வந்து ஒன்றிணைந்து செயற்பட்டிருக்கீங்க.
ம் ம்
அதுலேயும் கடந்த காலங்களில் வந்து தமிழ் தேசிய பரப்புக்கு எதிராக செயற்பட்டவர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம் ம்.
இப்போ இதன் போக்கு எவ்வாறு அமைய போகுது?
ஒட்டுக்குழுக்கள் என்ற அந்த ஒட்டுக்குழுக்கள் என்ற அடிப்படையில் அவர்களும் உள்வாங்க.
அவர்கள் அவர்களுடைய கொள்கையில் இருந்தார்கள், அது வேறு கதை. நான் சரியா பிள்ளையான்னு நான் சொல்ல வரையில, அது அவர்கள் கொள்கை, இது வேறு கொள்கை.
ம்.
அப்போ தமிழ் தேசிய பரப்பில் நாங்கள் இயங்குறோம் இயங்குறோம்னு சொல்லிக்கொண்டு சில பேர் மாறாக நடக்கிறார்கள் தானே.
ம். அவர்களையுமே நினைச்சு கொண்டு நீங்கள் என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கா?
அப்போ அவர்கள் இணைத்துக் தமிழ் தேசிய பரப்பில் நீங்கள் இயங்குவார்கள் என்ற நம்பிக்கையில் நீங்கள் இணைத்துக் கொண்டிருக்கீங்க. எதன் அடிப்படையில் அவர்கள் இயங்குவார்கள் என்றதை மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த தானே வேணும்.
ம் ம். ம். அடுத்து அதில் வந்து ஏன் தமிழரசு கட்சி இணைத்து கொள்ள இல்லை என்ற ஒரு கதைக்கு யாரு என்ன பேர் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள்.
அப்போ அதிலே அவர்கள் சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர்ட்ட கதவு திறந்திருக்கு, ஆனால் எங்களுடைய கொள்கை ரீதியில் அவர்கள் ஒன்றிணைந்தால் கதவு திறந்திருக்கும் என்று ரெண்டு பேரும் சொல்லியிருக்கு.
சரி, நீங்கள் திறந்து வச்சா இனி இந்த கதைக்குள்ள மக்கள் வருவார்களான்ற ஒரு கேள்வியாக இருக்கு.
மக்கள் பெறுவார்களா? அப்ப நீங்க திறப்பது சரி, அந்த திறப்பதுக்கான பாஸ் கொடுக்க போறீங்க, அந்த பாஸ் வந்து எந்த அடிப்படையில் கொடுக்க போறீங்க அதுதான் முக்கியம்.
உங்களோட கட்சி அடிப்படையில் நீங்கள் எந்த அடிப்படையில் பாசம் கொடுக்க போறீங்க? அது நல்ல விஷயம். என்ற
அதுதான் நாளைய தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற அரசியலை தீர்மானிக்க போகுது.
அண்மையில் கூட நடந்த சந்திப்பில் தமிழரசு கட்சியோடைக்கும் சந்திப்பு நடந்ததானே ஒற்றுமை இணைகிறதுக்கு தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும்.
ம் ஏ ம் ம்
அப்போ நடக்க அதில் sumanthiran ஐ கேட்டார் யார், kajendrakumar கேட்டிருக்கிறார், எக்க ராஜ்யத்தை கைவிட்டு வருவீங்களா என்ன, நாங்கள் எப்பயோ கைவிட்டோம்னு sumanthiran சொல்லியிருக்கார்.
ம்
அப்போ எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு அதை தந்தீங்கண்டா இணைத்துக் கொள்கிறோம், ஆனால் அதை வெளியில் காட்ட மாட்டோம், நாங்கள் ரகசியமாக வச்சிருப்போம், உங்களை இணைத்துக் கொள்கிறோம்.
நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம். என்னையா சொல்றீங்க?
ஏன் அதுக்கு ஒரு ஏன் ஒரு விஷயத்தை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவன் அந்த கட்சிக்கான ஒரு கௌரவ குறைச்சல் வந்துருமா தமிழரசு கட்சிக்கோ இல்லை sumanthiranக்கோ முதல்ல எக்கராட்சியத்தை ஏற்றுக்கொண்டு
மற்ற நடைமுறையில் பார்த்தா இப்போ வந்து cycle ஐ விட தமிழரசு கட்சி தான் ஆசனங்கள் ரீதியிலேயும் கூடியிருக்கு.
ம் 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 காணாது விளங்கு காணாது.
அது படுதோல்வி தான். தமிழரசு கட்சி அடைந்தது வந்து படுதோல்வி.
ம்
22 சீட் பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டிருந்த கூட்டமைப்பு இன்றைக்கு உடைஞ்சு உடைஞ்சு 2க்கு 3க்கு அடிபட்டு கொண்டிருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு ஒவ்வொரு கதை. ஆனால் இருந்தாலும் cycle ஓட ஒப்படைக்க வந்து தமிழரசு கட்சி முன்னுக்கு தான் இருக்குது.
ம்
அப்போ தமிழரசு கட்சி இறங்கி செல்லுமா என்றதை கூட நாங்கள் அங்கே பார்க்கணும்.
தமிழரசு கட்சி இறங்கி செல்லுமான்றது ஒரு கதை. கிட்டத்தட்ட அவர்களும் பெரிய வித்தியாசம் இல்லை, யார் சைக்கிளும் கிட்டத்தட்ட அவர்களும் தங்களுடைய ஏதோ ஒரு வகையில் வந்து தங்களோட வாக்கு வங்கியை தக்க வச்சு கொண்டு தான் இருக்கின்றார்கள்.
cycle ம் கடந்த காலத்தில் ஒப்பிடும்போது அவருடைய வாக்கு வங்கி மேலே வந்திருக்கு தான், மேலே வந்திருக்கு.
அப்போ மேலே இருந்தா தான் ஆனால் கீழே போயிருக்கு.
தமிழரசு கட்சியினா கீழே போயிருக்கு.
அப்போ என்னென்று இவர்கள் அதை இணைவார்கள் கிட்டத்தட்ட அந்த
அப்போ வருங்காலத்தில் இவர்கள் இன்னும் மேலே போறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்கிறதால இவர்களும் இறங்கி செல்வதற்கான சந்தர்ப்பம் இல்லை.
ம் ம் ம்
இப்போ நடைமுறையில் பார்த்தா தமிழரசு கட்சியும் இவர்களோட வாக்கு வங்கி கூட தான் இருக்கு.
ம் ம்
அப்போ இவர்களும் இறங்கி போவார்களா?
ம்
இதில் வந்து இப்போ கவனிக்க வேண்டிய விடயம், யார் இறங்கி போவது யார் மேலே போவது இல்லை, யார் கொள்கை ரீதியாக சரியான முறையில் இயங்குகிறார்களோ அவர்களோட கூட்டமைப்பு கூட்டணி இணைவது தான் இப்போ இருக்கிற முக்கியமான விடயம்.
ஏதோ ஒரு கூட்டம் பேர் மாறுதோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் தமிழ் கட்சிகள் கூட்டமைப்பாக மாற வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது.
பேரோ சின்னமோ அது வேற. கூட்டமைப்பும் தேவை, கூட்டணியும் தேவைதான். அந்த கூட்டணி எதன் அடிப்படையில் தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்து செயற்படக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கணும்.
ம் அதைத்தான் முதன்மை அந்த ஏக்கராட்சி ஒற்றை ஆட்சிக்கான ஒரு படிநிலை அதுகளை ஆதரிக்கிற கட்சி, அதுகளை ஆதரிக்கிற கொள்கை தான் திருப்பியும் பெருமண்டா அந்த கூட்டணியும் பிரியோசனம் இல்லாத கூட்டணி தான்.
ம் ம் கூட்டணி தேவை, பிரியோசனம். இதைத்தான் அண்மையில் நடந்த ஒரு ஊடக சந்திப்பிலையும் kajendrakumar அவர்களும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும். அடிக்கடி kajendrakumar அவர்கள் பேரை சொல்கிறதால வந்து அவருடைய செம்பண்ணி நீங்கள் சொல்லலாம்,
சொல்கிறோம் kajendrakumar JVP archchuna மூன்று பேரையும் சொல்லுவேன்.
செம்பண்ணி நீங்கள் சொல்லலாம். நாங்கள் நடைமுறையே சொல்கிறோம். sumanthiran அவர்களை பற்றியும் நாங்கள் காய்ச்சிருக்கோம். அப்போ அவருடைய செம்பண்ணு நீங்கள் சொல்லலாம்.
ம் நல்ல
ஆனால் நாங்கள் அவர்களுடைய செம்பு இல்லை. நடைமுறையில் மக்கள் என்னத்தை சிந்திக்கிறார்களோ அதைத்தான் நாங்கள் இந்த காணொலியின் மூலம் காட்டுகிறோம்.
ம் ம் காட்டுறோம். ஆகவே இது ஒரு பெரிய அரசியல் ரீதியான ஒரு தந்திரோபாயங்களுக்காகவோ அல்லது ஒரு பதவி நிலைகளுக்காகவோ இவர்கள் செல்ல விஷயம் என்று தான் நாங்கள் இதை சொல்லணுமே தவிர மக்களுக்காக செய்தார்களா என்ற கேள்வி இப்பயுமே இருந்து கொண்டுதான் இருக்கு.
ம் இருக்கிறது. இதே நேரத்தில் நாங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தை பற்றி கதைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. அந்த சர்வதேச
சர்வதேச விசாரணை பயனற்றதான்ற இப்போ இலங்கை
விசாரணை பயனுள்ளதா பயனற்றதா? உள்நாட்டு விசாரணை வந்து முழுக்கையாகவே ஒரு பயனற்றது என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
பயனற்றதுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
சர்வதேச விசாரணையும் சரியானதா என்றதை நாங்கள் இப்போ சந்திக்க வேணும்.
அந்த கேள்வி ஏன்டா சர்வதேச விசாரணை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்களும் அன்றைக்கு என்னோட கதைக்க சொன்னீங்கள், ஒரு சில நாடுகளில் இது பயனற்று போனதாக தான் கூடிய மாதிரி
குறிப்பாக அந்த கம்போடியா
கம்போடியாவிலையும் இது பயனற்று, அங்கேயும் ஒரு உள்நாட்டு போர் நடந்தேன்னு.
உள்நாட்டு போர் அது வந்து எங்களை மாதிரி இல்லை, இனங்களுக்கு இடையிலான போர் இல்லை, ஒரே இனத்துக்கு இடையிலான போர், படித்தவன் படிக்காதவன் என்ற மாதிரி ஒரு இலங்கையோட நிறைய மக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள், காணாமல் ஆக்கப்பட்டார்கள்.
என்ன ம் ம் வர்க்க ரீதியான ம்
அப்படி நடைபெற்றது.
ம்
ஆரம்ப கட்டத்தில் உள்நாட்டு விசாரணைகள் அது இதுன்னு இழுபட்டு இழுபட்டு கடைசியாக வந்து இங்கே சர்வதேச விசாரணையில் வந்து நிற்குது.
நிற்குது.
ஆனால் சர்வதேச விசாரணையிலேயும் நீதி கிடைத்ததா என்றது வந்து கேள்விக்குரிய விடயம். ஏனென்றால் ஒரு சில இராணுவ அதிகாரிகள் மட்டும்தான் குற்றவாளியாக இனம் காணப்பட்டிருக்கார்.
கை செய்யப்பட்டுக்கிறாங்க.
ஒரு சில அவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதுக்கு காரணம் யார் என்பதை ஒரு சில என்று இப்போ சர்வதேச விசாரணை தான் சொல்லுது.
கை ஒரு சிலர். ம்
அதன் அடிப்படையில் நாங்கள் இன்று சர்வதேச விசாரணையை கேட்கிறோம்.
ம்
சர்வதேசம் ஒரே அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் நாங்கள் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறோம், சர்வதேசம்தான் இனப்படுகொலைக்கான ஆயுதம் வழங்கியது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் சில அரசியல்வாதிகளோ இல்லை தமிழ் மக்கள் சார்பிலோ முன்வைக்கப்படுகிறது.
ம் சர்வதேச அளவில் பெரும்பாலான நாடுகளால் வழங்கப்பட்டது.
அதில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது.
இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு
இதையும் வச்சுட்டு அப்போ இங்கே என்ன நடக்க போகிறது?
சர்வதேச விசாரணையும் ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஆனால் ஏதோ ஒரு வகையில் நாங்கள் தொடர்ந்துமே சர்வதேசத்தில் கேள்வி கேட்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். எங்களுக்கு மாற்று வழிகள் இல்லை.
இப்போ எங்களுக்கு மாற்று வழியிலேன்னா அப்போ நாங்கள் எங்களுடைய ஏதாச்சும் ஒன்றுக்கு அடக்கி அது சமநிலையில் தற்காலத்தை வைத்துக் கொள்ளணும் என்றதுக்காகத்தான் உள்நாட்டு விசாரணை என்ற ஒரு போர்வை இன்னொன்று பக்கம் வருது.
ம்
சர்வதேச பாதிக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச விசாரணை தான் தேவை என்ற ஒரு மாயையை கிரியேட் பண்ணி சர்வதேச எங்கே போனாலும் சர்வதேச விசாரணை சர்வதேச விசாரணை என்றதை கூறுகின்ற ஒரு மாயை உருவாகிறதா?
ம் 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 என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்களுடைய பிரச்சனைகள் வந்து சர்வதேச விசாரணை அடிப்படையில் கேட்கணுமென்ற ஒரு நிலைப்பாடு வந்து இப்போ வரைக்குமே எங்கள்கிட்ட இருக்கு.
எங்களுக்கு உள்நாட்டு விசாரணையா சர்வதேச விசாரணையான முக்கியம் இல்லை.
ஆனால் நான் இதை
எங்களுக்கு தேவை வந்து நீதி.
நீதியான விசாரணை
அந்த நீதியான விசாரணை தான் எங்களுக்கு தேவை. இப்போ சர்வதேச விசாரணை சர்வதேச விசாரணைன்னு சொல்லி அந்த நீதிக்கான படிநிலைகளை நாங்கள் குறைத்துக் கொள்கிறோமா அல்லது அந்த அடுத்த கட்ட நகர்வுக்கான சிந்திக்கிறதை நாங்கள் குறைத்துக் கொள்கிறோமான்ற ஒரு விடயம் கவனிக்கணும்.
குறைத்துக் கொள்கிறது. ஆனால் எங்கள் ம்
சர்வதேச விசாரணை நல்லதான், நாங்கள் உள்நாட்டு விசாரணையோட சர்வதேச விசாரணை ஏதோ ஒன்று நடக்கட்டும்.
ம்
ஆனால் எங்களுடைய அந்த மாயை, எங்கள் நீதிக்கான போராட்டம் தான் எங்களுடைய இது
ம் ம் அந்த நீதி எங்களுக்கு எப்படி கிடைக்க போகுது?
எப்படி கிடைக்கணும்னு தானே. அப்போ அடுத்த கட்ட சர்வதேச விசாரணையும் எங்களுக்கு கிடைக்கல, உள்நாட்டு விசாரணையும் எங்களுக்கு கிடைக்கல.
ம் ம்
சர்வதேச விசாரணை கிடைத்தாலும் அது நல்லதாக இருக்குமான்ற கூட தெரியல.
தெரியல. உள்நாட்டு விசாரணை நல்லதாக இருக்கான்னு கன்ஃபார்ம்.
அப்போ இவ்வாறான சூழ்நிலையில் அப்போ நீதி எங்கிருந்து வரும் என்றதை நாங்கள் அடுத்த கட்டமாக யோசிக்கவில்லையா என்றதை நாங்கள் பார்க்கணும்.
என்ற அடுத்த இன்னொரு இப்போ உள்நாட்டு விசாரணை மூலமாக இப்போ எங்களுக்கு தீர்வு காண முடியாதுன்ற ஒரு விஷயத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டுட்டோம். அது நான் போக போக பார்க்க எந்த ஒரு கருத்து கணிப்பின்படி இனி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு கூட உள்நாட்டு விசாரணை செல்லுபடியாதன்ற நிலைமை இந்த கத்தோலிக்க திருச்சபையிட்ட வருமான்ற கேள்வியும் இருக்கின்றது.
கத்தோலிக்க
என்ன சொல்ற?
அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
என்ன பிள்ளையான இப்போ கைது செஞ்ச பிறகு இன்னுமே முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்பட இல்லை, சகாக்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இதில் எதற்காக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்று பிமல் ரத்நாயக்க கூட சொல்றாருண்டா, எதற்காக மேற்கொள்ளப்பட்டது?
பாராளுமன்றத்தில் வெளிப்படையாக கேட்குறீங்க, வெளியே வந்து கேட்குறீங்க இல்லை ஆட்சி மாற்றம்
ஆட்சி மாற்றம். ஆட்சி மாற்றம் யாரு? கோத்தபாய ராஜபக்ச அல்லது
இதைத்தானே வெளிப்படையாக கேட்குறீங்க. ஆனால் அதுக்கான நடவடிக்கை மேற்கொள்கிறீங்களாண்டா இல்லை.
ராஜபக்ச உலாம என்றதே இல்லை. அப்போ வெறுமனே ஊழல் குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் இந்த ராஜபக்சகளில் முன்வைக்கப்படுது. விசாரணை நடத்தினம்
அது ராயபஸ்காவுடைய சகாக்கள் மீது தான் முன்வைக்கப்பட்டு கைது செய்யப்படுறார்கள்.
சகாக்களும்
அவர்களுடைய நேரடியாக அவர்களை கை வைக்கல, அதுவும் ஏற்றுக்கொள்ளணும்.
ம் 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 ஏற்றுக்கொள்ளணும். அப்போ அந்த வகையில் இப்போ உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்குமே உள்நாட்டு விசாரணை வந்து ஒரு பெரிய ஒரு வில்லங்கமாக இருக்கேக்க, இவர்கள் எப்படி ஒரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் ஒரு மிக மோசமானது தான், அதையும் விட அதிகமாக பேர் கொல்லப்பட்ட இந்த போர்க்குற்றங்களோ இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு எப்படி நாங்கள் இந்த உள்நாட்டு விசாரணையை ஏற்றுக்கொள்வது?
ம் ம் அதே நேரத்தில் இப்போ நாங்கள் இன அழிப்பு இன அழிப்புன்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் போர்க்குற்றம் இன அழிப்பும் வேறு வேறு, நாங்கள் அதையும் ஏற்றுக்கொள்ளணும்.
வேறு இன
இலங்கையில் நடைபெற்ற இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றம் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும்.
போர்க்குற்றம். ம் அப்போ இன அழிப்பு வந்து வந்து இப்போ வரைக்குமே நடந்து கொண்டு தான் இருக்கு. இன ரீதியான அழிப்பு, எங்களுடைய கலாசாரங்கள் அழிக்கிறது கூட இன ரீதியான அழிப்பு தான்.
இருக்கிறது. போர்க்குற்றம் 2009 முடிவடைந்திருக்கலாம். ஆனால் அந்த போர்க்குற்றத்துக்கான நீதியும் கிடைக்கணும்.
நீதியும் கிடைக்கணும். போர்க்குற்றம்
சரணடைந்தவர்கள் எங்கே அந்த அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கணும்.
பதிலும் கிடைக்கணும். அப்போ அது ஒரு போர்க்குற்றத்தில் உள்ளடக்கப்படுது. இன அழிப்பு வரைக்கும் இப்போ எங்களுடைய தையிட்டி விகாரையில் நடந்ததும் ஒரு இன அழிப்பு, குருந்தூர் மலையில் நடந்ததோ, வெடுக்குநாரி மலையில் நடந்ததோ, மன்னாரில் மனித புதைகுழிகளுக்கு நீதி கிடைக்காதோ, செம்மணியில் மனித புதைகுழிக்கு நீதி கிடைக்காம இன்னும் இழுபட்டோன்று இருக்கிறதோ ஒரு என்ன ஒரு இன அழிப்பு தான்.
இன அழிப்பு. இன அழிப்பு அது தொடர்ச்சியாக நடைபெறதுக்கு எங்களுடைய போராட்ட வழிகளில் இது மாற்றம் வரணுமா, அல்லது எங்களுடைய போராட்டம் யாருக்கு எதிரான, யாருக்கான போராட்டம், யாருக்கு எதிரான போராட்டம் என்று நாங்கள் பார்க்கணும்.
மாற்றம் செய்யணுமா அந்த போராட்டம்? வெறுமனே இந்த அரசியல் லாபத்துக்காகத்தான் இந்த போராட்ட வழிகளை மேற்கொள்ளப்படுறதோன்ற சந்தேகமும் மக்கள் மத்தியிலே இருக்கு.
பாடுகிறது.
இப்போ
நியாயமான போராட்டங்களில் அரசியல் கலக்கும் போது அது தேவை, அந்த போராட்டத்தை மழுங்கடிக்கிற ஒரு செயற்பாடாக காணப்படுகிறது.
மலங்கடிக்கிற ஒரு செயற்பாடாக இருக்கு. தையிட்டி போராட்டமாக இருக்கலாம், அதுலேயும் பிற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. தையிட்டி போராட்டத்தோட இன்னுமே ஒரு கட்சி சார்ந்த ஒரு போராட்டம்
தையிட்டி போராட்டம் நடைபெற்று வருவது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால்
அது நடைபெற வேண்டிய ஒன்று தான், அது தொடர்ச்சியாக மேற்கொள்கிறார்கள். அது நல்ல ஒரு விடயம் தான். ஆனால் அது ஒரு கட்சியினுடைய போராட்டமாக தான் மக்களுக்கு மத்தியில் அடையாளம் காணப்படுது.
இப்ப வரைக்குமே அந்த பேர் தான் இருக்குது. ஒரு கட்சியினுடைய போராட்டம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய போராட்டம் தான் தையிட்டி போராட்டம் என்ற விடயம் தான் பேசப்படுது.
போராட்டம் என்றது வந்து வெளிப்படையாக மக்கள் மத்தியில் நம்புகிறார்கள்.
அதே அணையாவிலை போராட்டத்துக்கு கூட அரசியல் சாயம் பூசுவதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது.
அப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது.
அப்ப இப்படி நிறைய விஷயங்கள்ல வந்து அரசியல் எப்ப எப்ப கலந்து கொண்டிருக்கு. அரசியல் நல்ல விஷயம்தான். ஒரு தவறான சுயலாப அரசியல் மீண்டும் மீண்டும் கலக்கேக்க அது வந்து போராட்ட வடிவங்கள் மடைமாற்றம் செய்யப்படும்.
அரசியல் மக்களுடைய போராட்டத்துக்கு அரசியல் கலக்கும் போது அல்லது அரசியல் கலக்க முற்படும் போதுதான் இந்த இவ்வாறான மழுங்கடிப்பு வருது.
ம் ம் மலங்கடிப்பு. ஆகவே இப்படியாக நிறைய விஷயங்கள் தொடர்ந்துமே இந்த அரசியல் பரப்பில் ஏதோ ஒரு வகையில் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அண்மையில் கூட திருகோணமலையில் என்னிடம் சம்பூரில் மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதான தகவல் வந்திருக்கு.
சம்பூர் மனித புதைக்குழி ஒன்று.
இன்னுமே அதை ஆய்வு செய்ய அகலப்படையில். இன்றைக்கு அந்த அகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. மிதிபடி எடுக்கிற இடத்துல வந்து அந்த இடம் வந்திருக்கு. அந்த இப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ந்துமே நடந்த வண்ணமே இருக்கின்றன.
இவ்வாறு இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். மாகாண சபை தேர்தல் நடைபெறாது என்றார் தேர்தல் ஆணையாளர் அறிவித்து விட்டார்.
மாநசபை தேர்தல். ம்
4 வருடத்திற்கு தேர்தலே இல்லை.
ம் காரணம் என்ன சொல்றார் அவர்?
அவர் பல காரணம் சொல்றார். முக்கியமான காரணம் என்று நான் பார்த்தது வரைக்கும் பொருளாதார பிரச்சனைகள் இருக்கலாம், மற்ற சட்ட ஏற்பாடுகள் பிரச்சனையாக இருக்கலாம், போன்று நிறைய காரணங்கள் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் 4 வருடத்திற்கு தேர்தல் இல்லை.
இன்றைக்கு அடுத்த
அப்போ மாகாண சபை தேர்தல் கேள்விக்குறியாக வந்து நிற்குது.
கேள்விக்குறியான்ற கேள்வி இருக்கின்றது. ஏன்னா அடுத்த வருஷம் நடக்கும் என்ற ஒரு நிலைப்பாடெல்லாம் இருக்கிறார்கள் மக்கள்.
மக்கள் இருக்கிறார்கள், அது நடக்கும், நடக்காது என்று அறிக்கை வந்திருக்கு.
அடுத்த மாகாண சபை தேர்தல் என்ற
நடைமுறையில் அது நடைபெறாது என்பதுதான் முக்கியமான விஷயம்.
இப்போ இருக்கிற தமிழர்களுக்கு இப்போ இருக்கிற இதுதான் தீர்வண்டு இல்லை, இப்போ இருக்கிற தீர்வுகளில் இருக்கிற ஒரு பிடிமானம் மாகாண சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல்
மாகாண சபை அது மூலம் கொஞ்சம் அதிகாரத்தை பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் பெறலாம்.
பெறலாம். அப்போ அந்த பிடிமானமும் இல்லையேன்னு போகுமான்ற கேள்வி இருக்கிறது.
அப்படி ஒன்று
இதுக்கு தமிழ் கட்சிகள் என்ன பதில் சொல்ல போன்ற கேள்வி இருக்கிறது.
கேள்வி இருக்கு,
என்றால் அதுவும் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு தான் போராட்டம் நடக்க போகுது. அது எப்படி நடக்க போகுதுன்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது.
கேள்வி ஒன்று இருக்கிறது.
ம்
அதே நேரத்தில் வருங்காலத்தில் வந்து அந்த தேர்தல் இதில் வந்து சில மாற்றங்கள் கொண்டு வர போகிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அது மனிதர்களுடைய உரிமைகளை மீறுமா என்றது கூட கேள்விக்குரியது.
என்ற கேள்விக்குரியது.
ஏனென்றால் கட்டாயமாக எல்லாரும் வாக்களிக்க வேண்டும். அவ்வாறு வாக்களிக்காவிட்டால் அவர்களுக்கான சட்ட ஏற்பாடு செய்யப்பட போவதாகவும் ஒரு கருத்து இருக்கு.
ம் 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 ம்.
ஆனால் தேர்தலில் கட்டாயமாக வாக்களிக்க வேண்டும் என்று சட்ட ரீதியாக கொண்டு வருவது வந்து ஜனநாயகமா என்ற ஒன்றையும் நாங்கள் பார்க்கணும்.
அதையும் பார்க்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. இல்லது ஏதாவது ஒரு வகையில் நோட்டா முறையை கொண்டுடலாம், ஏதோ ஒன்று கொண்டு வந்து அந்த வகையில் ஈடுபடலாத்தப்படலாம் இல்லது
நோட்டா முறையை கொண்டு வரலாம். ஜனநாயகம் என்பதே ஒரு பக்கசார்பான ஒன்றுதான் என்று இருக்கும் பொழுது ஜனநாயக ரீதியாக நடைபெற தேர்தலிலும் பக்கசார்பா என்று நாங்கள் பார்க்க வேண்டும்.
ம் ம் என்ற கேள்வி இருக்கிறது. ஆகவே தொடர்ந்துமே எப்படியான பல தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. அந்த தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்கு என்ன செய்யணும்?
Muspaththi சேனல் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.